Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருத வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். 15/1/2024 12/2/2024 வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது. சோபகிருத வருஷத்தில் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் தை மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில். மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர 15ஆம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் வந்து சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறா. சுக்கிர பகவான் வந்து 19/1/2024 அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார். புத பகவான் வந்து 27/1/2024 அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், 4/2/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போறார். இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா 15ஆம் தேதி அன்னைக்கே தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால 6:30லேருந்து 7:30, 6:30லேருந்து 7:30 வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு 7-8 நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா 11:30லேருந்து 12:30 சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால 9லேருந்து 9:30 குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, 16ஆம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர 17ஆம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தேலையானால் 25ஆம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள். அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் 25ஆம் தேதி. 26ஆம் தேதி பார்த்தேலையானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாளில் வந்து பார்த்தேலையானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து 9:52 ஒரு 1.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. 11:30 30 32 நிமிஷம். 30ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. 31ஆம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம் அன்னைக்கு தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். 9/2/2024 அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா 5ஆம் இடம் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்யஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது 15/1/2024 முதல் 12/2/2024 வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். Kadagam, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். அதிவேகமாக செல்லக்கூடியவர். அதாவது கிரகங்கள்லேயே பார்த்தோம்னா மிகவும் வேகமாக ஒரு மாதத்தில் 27 நாளில் வந்து ஒரு ரவுண்டு, அதாவது 12 ராசியும் கடக்கக்கூடியவர் வந்து சந்திர பகவான். இந்த மாதமான தை மாதத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து சூரிய பகவான் மகரத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதி அப்படின்னு 5, 10க்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு 5, 10க்கு உண்டானவர் 6ஆம் இடத்துல இருக்கார். 6, 10 பரிவர்த்தனை யோகம் அமையிறது. புதிய வேலை மாறக்கூடிய வாய்ப்புகள் வரும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த கடகராசிக்காரர்கள் வந்து இந்த டிரைவர்ஸு, அதை தவிர வந்து இந்த ஸ்விக்கி இந்த மாதிரியான சாப்பாட்டு பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறவங்க, காய்கறி விற்பனை பண்ணுறவங்க, ட்ரேடிங் ஏஜென்சியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார், அஷ்டமத்து சனி. அதனால் வந்து முதலீடுகள் அதிகமாக போட வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியின் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் பண வரவுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா சமசப்தமத்தில் 2ஆம் அதிபதி போய் நிற்கிறதுனால பண வரவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகிறதும், நண்பர்களை நம்ப வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸு வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள் வட்டாரத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரையும் நம்பாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துக்கு போய் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் இருக்கார். இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு 4 நாளில் வந்து சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போயிடுறார். நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குருவினுடைய பார்வையில் இருக்கிற வரை அதனால் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதம் உண்டு. அதுவும் வந்து வீடு சம்பந்தப்பட்ட, வீடு அலங்காரங்கள் சம்பந்தப்பட்ட, தாயின் உடல்நிலைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் அதிபதியும் வந்து சுக்கிர பகவானே. அதனால் வந்து கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா முயற்சிகளும் சிறு சிறு தடங்கள் வந்து அதற்கு மேலே வந்து முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் முயற்சியில் வெற்றியை கொடுப்பார். இருந்தாலும் சிறு சிறு தடங்களை கொடுத்து அதற்கு பிறகுதான் வெற்றியை கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பார்த்தால்னா உடல்நிலை, தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பிரிந்து செல்லக்கூடிய, வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கக்கூடியது. அதனால் படிப்பு விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாக பார்த்தாலேயானால் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. உங்களுக்கு பணவரவு சற்று பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் பணவரவு அந்த அளவுக்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். சிறு சிறு சச்சரவுக்கு பிறகு ஒற்றுமை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ரிலேட்டிவ்லி ஏற்றமான காலம் இருந்தாலும் மனசில், அதாவது மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ தந்தையின் மூலியமாக பணவரவிற்கு பாக்கியம் உண்டு. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. முயற்சிகளில் சிறு சிறு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து கடகராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டிய நாட்கள், அதாவது சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறது என்னென்னைக்கு அப்படின்னா 15/1/2024, அதாவது மாதம் பிறந்த உடனே சந்திராஷ்டம நாள் வருது. அவங்களுக்கு அந்த நாட்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதை தவிர வந்து 10/2/2024, 11/2/2024 இந்த ரெண்டு நாட்களும் சந்திராஷ்டம நாட்கள். ஒருவேளை நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி எடுக்க வேண்டும், இல்லை வெளியூர் வெளிமாநில பிரயாணம் பண்ண வேண்டும்னா இந்த காலகட்டங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு ஒரு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போயிட்டு அல்லி மலர் இல்லைன்னா வந்து வெள்ளை அரளி மலர் அதை வந்து கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும்.
இந்த மாதம் பார்த்தாலேயானால் அதாவது ஒரு சுமாரான மாதமாகவே இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. ஏன்னா 10ஆம் இடத்துல குரு பகவானும் இது சனி பகவானும் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடியது வருஷ கிரகங்கள் வேறு. அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் உங்களை எதிர்கொள்ள முடியாமல் திணறுவாங்க எல்லாரும். ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார், முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியை கொடுப்பார். உடல் நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அண்ணாமலையீஸ்வரர் கோவில், அதாவது திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, அண்ணாமலை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலைக்கு நல்ல ஒரு ஏற்றம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்தே தீரும். இது இந்த மாதமான தை மாதம் ஒரு சுமாரான மாதமாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.